அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி ஆட்சி இன்னும் அவருடைய ஆட்சி பரப்புதல். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கு பிறகு உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லிம்களின் இரண்டாவது ஹலீஃபாவாக நியமிக்கப்பட்டார்கள். இவர்களின் பத்தரை ஆண்டு கால ஆட்சியில் இஸ்லாம் மிக வேகமாக பரவியது. ரோமாபுரி, பாரசீகம் போன்ற பெரும் பெரும் வல்லரசுகள் வெற்றி கொள்ளப்பட்டன. மேலும் முன்னேறிய முஸ்லிம் படையினர் இந்தியா, சீனா மற்றும் ஐரோப்பா எல்லை வரை சென்றடைந்தனர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சியில் ஐநூறு கோட்டைகளும் ஆயிரத்தி முப்பத்தாறு நகரங்களும் கைப்பற்றப்பட்டன. இவர்களின் ஆட்சி இருபத்தி இரண்டரை லட்சம் சதுர மைல் அளவுக்கு பரந்து விரிந்திருந்ததாக கூறப்படுகிறது. இவர்களின் அறிவுத்திறனையும் நிர்வாகத்திறனையும் வெற்றிகளையும் கண்ட கிழக்கிந்திய அறிஞர் மிஸ்டர் ஜூன் என்பவர், உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அவர்களின் ஆட்சி இன்னும் பத்து ஆண்டுகள் நீடித்திருந்தால் முழு உலகிலும் இஸ்லாம் தவிர வேறு மதம் இருந்திருக்காது என அந்த ஐரோப்பிய அறிஞர் கூறுகிறார். உமர் ரலியல்லாஹு அவர்களின் ஆட்சி பிற்கால ஆட்சியாளர்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாகவும், துல்ஹஜ் மாதம் இருபத்தி ஆறாம் நாள் ஃபஜ்ர் தொழுகையில் ஃபைரோஸ் என்ற கிறிஸ்துவன் உமர் ரலியல்லாஹு அவர்களை கத்தியால் குத்தி படுக கடு படுகாயப்படுத்தினான். இதன் பின் மூன்று தினங்கள் கழித்து அன்னார் ஷஹி ஷஹீதானார்கள். முஹர்ரம் முதல் நாள் சுஹைப் ரலியல்லாஹு அவர்கள் ஜனாசா தொழுகை நடத்தினார்கள். மேலும் அன்னலாருக்கு அருகில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். இன்னாலில்லாஹி. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். மயிலின் அழகு. மனிதன் உலகிலேயே சோனத்தின் சிற்சில இன்பங்களை ரசிப்பதற்காக அல்லாஹ் அழகான பறவைகளை படைத்துள்ளான். அவற்றை காணும் மனிதன் பிரமித்து விடுகின்றான். அவற்றில் மயிலும் ஒன்று. இதன் தோகைகளை மிக்க அழகுள்ளதாக அல்லாஹ் அமைத்துள்ளான். மயில் தன் தோகையை விரிக்கும் திறனையும் அதற்கு வழங்கியுள்ளான். அவ்வாறு விரிக்கும்போது அதில் வெயில் பட்டு மின்னுவதைக் கண்டால் அதன் தோகையில் நூற்றுக்கணக்கான நீல நிற பூக்கள் போன்ற தோன்றுவதை உணரலாம். இது அல்லாஹ்வின் ஆற்றலுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஃபஜ்ர் தொழுதால் பாதுகாப்பு. எவர் ஃபஜ்ர் தொழுகிறாரோ அவர் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருக்கிறார் என நபிஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. கைகால் விரல்களை கோதிடுவது. நபிஸல்லல்லாஹு அவர்கள் ஒழு செய்யும் போது விரல்களை கோதி கழுவுவார்கள், குதிங்கால்களை தேய்ப்பார்கள். மேலும் விரல்களை கோதுங்கள், அல்லாஹ் இவற்றின் இடுக்குகளில் நரக நெருப்பை நுழைவிக்க மாட்டான் என்றும் கூறினார்கள்.
ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, அல்லாஹுக்காக நேசித்தல். மறுமை நாளில் அல்லாஹுடைய அரிசி நிழலில் ஏழு வகையான மக்கள் இருப்பார்கள். அவர்களில் அல்லாஹுக்காக பிறரை நேசித்த ஒரு வகையினரையும் ஆவார்கள் என நபிசாசலம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. கடனை நிறைவேற்றாதிருந்தால் பெரும் பாவங்களுக்கு பின் பெரும் பாவங்களுக்கு பின் பெரும் பாவம் நாளை மறுமையில் ஒரு அடியான் உலகில் யாரிடமாவது கடன் வாங்கி அதை நிறைவேற்றாமல் அல்லாஹ்வின் முன் கொண்டு வரப்படுவது என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸின் விளக்கமாவது, ஒரு செல்வந்தர் வாழ்நாளில் கடனை செலுத்த இயலாவிட்டால் இருக்கும்போது தனது வாரிசுகளிடம் அந்த கடனை நிறைவேற்ற அறிவுறுத்துவது அவசியமாகும். செல்வந்தராக இல்லாதிருந்தால் தனது வாழ்நாளிலே கடன் கொடுத்தவரிடம் மன்னிப்பு கேட்டிட வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் மறுமை நாளில் கடனுக்கு பகரமாக தனது நன்மைகளை அங்கே இழக்க நேரிடும். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. செல்வத்தின் நிலை. நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள், உங்களிடம் செல்வம் ஏராளமாக பெருகி அதிலிருந்து தர்மமாக பெறுவதற்கு ஒருவர் கூட இல்லையே என கவலை கொண்டு தர்மம் வழங்கிட யாரையாவது அழைத்தால் அவர் எனக்கு தேவையில்லை என கூறி மாறுகின்ற, அதாவது தேவையில்லை என்று கூறி மறுக்கின்ற காலம் வருகிற வரை கியாமத்து நாள் ஏற்படாது என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லீம் சஹீஹிலே பதிவு செய்யப்படுகிறது. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சுவனத்தில் விருந்தோம்பல். அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக எவர்கள் ஈமான் கொண்டு நற்செயல்களை செய்கிறார்களோ அவர்கள் விருந்துக்கு இறங்கும் இடமாக ஃபிர்தௌஸ் என்னும் சுவனப்பதியில் இருக்கும். அதில் அவர்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். அவர்கள் அதிலிருந்து மாறி வேறிடம் செல்ல விரும்ப மாட்டார்கள் என சூரா காஃபிலே அல்லாஹ் கூறுகின்றான். ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். நோயை தவிர்த்திட உணவு பாத்திரங்களை ஈ விழுந்துவிட்டால் அதை நன்றாக முழுக செய்து பிறகு அதை வெளியே எடுத்துவிடுங்கள். ஏனென்றால் அதன் ஒரு இறக்கையில் நஞ்சும் மற்றொன்றில் அதற்கான முறிவும் இருக்கின்றன நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் வேதத்தை ஓதிக்கொண்டே உங்களை நீங்கள் மறந்துவிட்டு மற்றவர்கள் நன்மை செய்யுமாறு ஏவுகிறீர்களா? நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா என சூரா பக்ராவில் அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் எந்த நலவை கூறினானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்திலே நப்சாசமோடிருந்து அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். சில நாளைக்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் செய்த சாதனைகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம்.